மக்கள் சேவையை வந்து நம்ம நேர்மையாக செய்கிறது வந்து மக்களுக்கு போய் சென்றடைஞ்சுன்னா கண்டிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அரசியலுங்கிறது ஒரு ஒரு இந்த உங்களுக்கு இந்த சீசா மாதிரி தான். ஒரு வாட்டி மேலே இருப்போம், ஒரு வாட்டி கீழே இருப்போம், ஒரு வாட்டி மேலே இருப்போம், ஒரு வாட்டி கீழே இருப்போம். அப்போ அப்படின்னு இருக்கும்போது ஒரு நேர்மையான மக்கள் சேவையை நம்ம முன்னெடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மக்கள் மனத்தில் இடம் பிடிக்கலாங்கிறது என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு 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 நம்பிக்கை. அது பொதுவாக வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டால் கூட அதில் ஒரு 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 பத்தாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க, அதில் பார்த்தா ஒரு ஐம்பது பேர் ஏசியிருப்பாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க என்னடா ஐம்பது பேர் ஏசி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. என்னோட தாட் என்னென்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் வந்து ஏசலைங்கிறப்ப அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு ஐம்பது பேர் ஏற்றுக்க முடியல. இப்போ ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் ஏசி இருந்தால் அது வந்து நம்ம வந்து வருத்தப்படணும், என்னடா இத்தனை பேர் ஏசி இருக்காங்களே. அப்போ ஒரு ஐம்பது பேர் மட்டும் வந்து ஏசி இருக்காங்கிறப்ப எல்லாத்தையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. கடவுளால் மாத்திரமே முடியும் எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு. உதாரணத்துக்கு நிறைய தோட்டங்களில் வந்து ஒரு உடஞ்ச வீடை காமிச்சு நீங்கள் ஏன் இதை கட்டி கொடுக்கலங்கிறாங்க. ஒரு உதாரணம். எந்த வருஷமாவது அரசாங்கத்திலேருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொறுப்பில் இருக்க அமைச்சுகளுக்கு வந்த நிதியை திரும்ப அனுப்பிச்சிருந்தோம் மக்களுக்கு சேவை செய்யாமனா அதுக்கு முழு பொறுப்பு நாங்கள் எடுத்துக்கிறோம். அரசாங்கத்தில் எவ்வளோ சண்டை போட்டு வாங்கக்கூடிய நிதியோ அதை முழுமையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இலங்கையில் இருக்கிற நிதியில தான் மக்களுக்கு சேவை செய்ய முடியும். எக்ஸ்ட்ரா அதுலேருந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த நிதி பத்தாதுன்னு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணி நான் இந்தியாவுக்கு போயிட்டு அங்கேருந்து நிதிகள் வாங்க ஆரம்பித்தது. நீங்கள் ஹம்பாந்தோட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பல ஜனாதிபதிகள் அங்கேருந்து வந்திருக்காரு. கௌரவ ரணசிங்க பிரேமதாச வந்திருக்கிறாரு, கௌரவ மஹிந்த ராஜபக்ஷ வந்திருக்கிறார் ரெண்டு தடவை, கோட்டாபய ராஜபக்ஷ வந்திருக்கிறார், கௌரவ சஜித் பிரேமதாஸ் அதுக்குள்ள வீடமைச்சுக்குள்ள அமைச்சராக இருந்தார், எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இத்தனை பேர் இருந்தும் ஹம்பாந்தோட்டையில் குடிசையிலையும் இன்னும் மலையத்தோட மோசமான வீட்டில் வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நான் பல ஜனாதிபதிகள் வந்த ஒரு தொகுதியிலேயே செய்ய முடியலங்கிறப்ப வெறும் ஒரு கேபினெட் மினிஸ்டர் வச்சுக்கிட்டு நுவரெலியா, பதுல்ல, மொன்றாகல, கண்டி, மாத்தலை, ரத்னபுர, கேகால், குருநாகல, கழுத்தர, கால், மாத்தரை இவ்வளோ இடங்கள்ல மலை மக்கள் வாழ்கிற இடத்துல பரவலாக சேவை செய்கிறதுங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்ட் வர நிதியை வச்சு தான் செய்யக்கூடிய சூழ்நிலை. அப்படின்னு இருக்கும்போது நம்மளும் யோசித்து பார்க்கணும். விமர்சனங்கள் யாருனாலும் வைக்கலாம், எப்படினாலும் வைக்கலாம். பட் அது செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்தவரை கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றுவோம். வாக்குறுதி கொடுக்கறது மாத்திரமே ஒரு பொ பொழப்பா சில கட்சிகளை வச்சுருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதி வழங்கிட்டு எங்களுக்கு நாங்கள் ஆட்சியில் வந்திருந்தோம்னா கண்டிப்பாக முழுமையாக அதை நிறைவேற்றிருக்கோம். அது யாரும் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. வாக்குறுதி வழங்கின தேர்தல் நாங்கள் வெற்றி பெற முடியலன்னா எங்களால் அதை டெலிவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. பட் வந்த இடத்துல முழுமையாக நாங்கள் டெலிவர் பண்ணியிருக்கோம். அது யாராலையும் மறுக்க முடியாது.